Hello viewers, welcome to Ramajayam Ramajayam channel. இன்றைக்கி நம்ம தக்காளி சூப் ப்ரீமிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு தக்காளி பவுடர் செய்யும் முறை. 2 கிலோ தக்காளியை மெல்லிய வில்லைகளாக நறுக்கி 2 நாள்கள் வெயிலில் நன்றாக காய வைக்கவும். மூன்றாவது நாள் நன்றாக புரட்டி விட்டு மறுபடியும் காய வைக்கவும். கைகளால் எடுத்து பார்த்தால் நொறுங்கும் தன்மை வந்ததும் வெயிலில் காய்ந்ததால் லேசான சூடு இருக்கும்போதே மிக்சியில் போட்டு பவுடராக்கவும். அதனை காற்று புகாத டப்பாவில் நிரப்பி ஃப்ரிட்ஜில் வைக்கவும். பச்சை மிளகாய் பவுடர் செய்யும் முறை. 10 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி ஒரு நாள் முழுக்க வெயிலில் வைக்கவும். அன்று மாலையே கைகளால் எடுத்தால் நொறுங்கும் பதம் இருக்க வேண்டும். மிக்சியில் போட்டு பவுடராக்கி பத்திரப்படுத்தவும். தேவையான போது எடுத்து உபயோகிக்கவும். தக்காளி சூப் செய்வது எப்படி? தேவையானவை: தக்காளி பவுடர், சோள மாவு தலா 1/4 கப், ஓட்ஸ் 8 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள், சர்க்கரை தலா 1 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் பவுடர் 2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவைக்கு. செய்முறை: ஓட்ஸை வெறும் வாணலியில் வறுத்து மிக்சியில் பவுடர் ஆக்கவும். ஒரு பாத்திரத்தில் ஓட்ஸ் பவுடருடன் மேற்சொன்ன அனைத்து பொருள்களையும் சேர்த்து நன்றாக கலந்து ஏர்டைட் கண்டெய்னரில் நிரப்பி மூடி வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் தக்காளி சூப் மிக்ஸ் ப்ரீ மிக்ஸை போட்டு 2 கப் தண்ணீர் ஊற்றி கரைத்து அடுப்பில் வைத்து கொதிக்க விட்டு இறக்கவும். பிரெட் டோஸ்டுடன் சூடாக பரிமாறவும்.